வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே காணாமல் போன கூலி தொழிலாளி மர்மமான முறையில் கிணற்றில் சடலமாக மிதந்ததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள குமாரப்பட்டியைச் சேர்ந்தவர் நல்லுசாமி, வயது நாற்பத்தி ஐந்து. திருமணமாகாத இவர் கூலி வேலை பார்த்து வருகிறார். கடந்த சனிக்கிழமை முதல் காணாமல் போன இவரை உறவினர்கள் தேடி வந்த நிலையில் நல்லுசாமி அதே பகுதியில் உள்ள செல்வம் என்பவருக்கு சொந்தமான நாற்பது அடி ஆழமுள்ள கிணற்றின் தண்ணீரில் சடலமாக மிதந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த மணப்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கிணற்றில் இருந்து நல்லுசாமியின் உடலை மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.